இப்போ இதில் வந்து நம்ம ரெண்டு குக்கீஸ் பண்ண போகிறோம். ஒன்று வந்து மசாலா குக்கீஸ், இன்னொன்று வந்து முருங்கை குக்கீஸ். ஸோ இந்த மாவை நம்ம என்ன பண்ணிக்க போகிறோம்னா ரெண்டாக டிவைட் பண்ணிக்க போகிறோம். இப்போ லைட்டாக இந்த மாதிரி ஒரு நீட்டாக ஒரு கவுண்டர் டாப்போ இல்லை அப்படின்னா இந்த மாதிரி சிலிக்கான் மேட். இப்போ நல்லா நம்மளோட மாவு வந்து பார்த்திங்கன்னா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிட்டோம். இது வந்து மசாலா குக்கீஸுங்கிறதுனால நான் இந்த ஃப்ளார் ஷேப்பில், உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அதில் எடுத்துக்கலாம். நார்மலாக ரவுண்டு ஷேப் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். எனக்கு இந்த ஃப்ளார் ஷேப் பிடிச்சிருக்கிறதுனால நம்ம இதில் கட். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மசாலா குக்கீஸ் எல்லாமே நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயம் இருக்குது, வெள்ளை எள்ளு. இதோட டாப்பிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை எள்ளு வைக்கணும், ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஒரு சில குக்கீஸ்க்கு ஒரு சில டாப்பிங்ஸ் தான் சூட் ஆகும். அதை எல்லாமே நம்ம வந்து சொல்லி தந்துருவோம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட முருங்கைக்கீரை குக்கீஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, ஒவ்வொன்றுமே நல்லா கலர் சேஞ்ச் ஆகி இந்த மாதிரி கலர்ல நமக்கு வரணும். எல்லா குக்கீஸுமே இதே டேர்ன் அவுட் ஆயிருக்கும். ஸோ சூப்பராக பேக் ஆயிடுச்சு. இதை எடுத்து நம்ம கூல் டவுன் பண்ணிடலாம். இதோட நேம் வந்து மென்ஷன் பண்ணிடுவோம், weight, ingredient, manufacturing date, MRP எல்லாமே நம்ம வந்து பண்ணிடுவோம்.
வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்குங்க. லாஸ்ட் வீடியோவில் ஒரு பேக்கரி பிஸ்னஸ் எப்படி ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறத பற்றின ஒரு வீடியோ போட்டிருந்தோம். எப்படி இருந்துச்சு ரெஸ்பான்ஸுங்க?
ஆமாம் சார், ரெஸ்பான்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது சார். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் அதில் கற்றுக்கிட்டு அந்த இப்போ ஷார்ட்டை இப்போ நம்ம எடுக்கிற வீடியோக்குள்ளேயே நல்லா ஏர்ன் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் பிஸ்னஸும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோங்க?
இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா குக்கீஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். குக்கீஸ் வந்து நம்ம நார்மலாக எல்லாருமே நினைப்போம் மைதா அந்த மாதிரி தான் பார்த்துருப்போம். இப்போ வந்து மில்லட் பேஸ்லேயும் ட்ரெடிஷ்னல் ரைஸ், அதாவது பாரம்பரிய அரிசிகள் வச்சும் பார்க்க போகிறோம். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூக்கள் வச்சு செம்பருத்தி பூ, சங்குப்பூ, ஆவாரம் பூ, முருங்கைப்பூ, அதே மாதிரி கீரைகள், முருங்கைக்கீரை, முடங்கத்தான், இது வந்து கருவேப்பிலை பொடி, இது வந்து பார்த்திங்கன்னா முடங்கத்தான் கீரை பொடி, இது வந்து ரோஸ் பவுடர், செம்பருத்தி பூ பவுடர், இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பனங்கிழங்கு பவுடர். சரிங்களா? பனங்கிழங்கு நமக்கு நிறைய சத்துக்கள் இருக்குன்னு தெரியும், அந்த கிழங்கு வகைகள். இது வந்து சக்கரவள்ளி கிழங்கு பவுடர். இந்த மாதிரி இதுகளை வச்சு நம்ம எப்படி குக்கீஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா முருங்கைக்கீரை குக்கீஸ் பண்ணுறதுக்கு தேவையான அளவு பட்டர் எடுத்து வச்சுருக்கோம். நம்ம வந்து ஹெல்த்தியாக பண்ணுறதுனால நம்ம மில்லட் ஃப்ளார் எடுத்து வச்சுருக்கோம். அதாவது இது கோதுமை மாவில் மட்டும்தான் பண்ணணும்னு கிடையாது. இதுக்கு நீங்கள் வேறு மற்ற மில்லட் ஃப்ளார்லேயும் நீங்கள் பண்ணிக்கலாம். பட் இதில் பண்ணும்போது டேஸ்ட் கொஞ்சம் ரிச்சாக இருக்கும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, மல்லி இலை, இதில் வந்து நாட்டு சக்கரை, வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக நம்ம நாட்டு சக்கரை யூஸ் பண்ணுறோம். அதே இப்போது சுகர் பேஷண்ட்ஸ் அந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னா அதுக்கு நேச்சுரல் சுகர்ஸ் இருக்குது, கோகோனட் சுகர், டேட்ஸ் பவுடர், அந்த மாதிரி நேச்சுரல் சுகர்ஸ் நம்ம போட்டும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஒரு சில குக்கீஸில் பனங்கல்கண்டு அந்த மாதிரி எல்லாமே போட்டு பண்ணிட்டு, இது வந்து சால்ட்டு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட மசாலா குக்கீஸ்க்கு தேவையான இது. இதுக்குள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா மல்லி இலை, சீரகம், கருவேப்பிலை மூணுமே சேர்ந்துருக்கு. இதெல்லாம் நம்ம வந்து மசாலா குக்கீஸ் பண்ணக்கூடியது. ஃபஸ்ட்டு பட்டர் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். ரொம்ப கொல கொலன்னு இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. ஃப்ரிட்ஜ்லேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் பிஃபோரே நீங்கள் எடுத்து வச்சிடணும். இப்போ இந்த மாதிரி நல்லா லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த சர்க்கரையை வந்து எடுத்து வச்சிருக்க சர்க்கரையை ரெண்டு தடவையாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த மாதிரி சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கோதுமை மாவோ இல்லை அப்படின்னா என்ன மில்லட் ஃப்ளார் நம்ம எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த எடுத்து வச்சிருக்க மாவை வந்து சலிச்சுக்கலாம். ஆல்ரெடி நம்ம சலிச்சே இருந்தாலும் ஒரு 2 தடவை சலிக்கிறது ரொம்ப நல்லது. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஒரு 2 இல்லை 3 தடவையாக போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி மாவு பதத்துக்கு வரணும். இப்போ வந்து இந்த கருவேப்பிலை, மல்லி இலை, சீரகம் இதெல்லாமே வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் தேவையான அளவு. இது வந்து சால்ட் குக்கீஸுங்கிறதுனால கொஞ்சம் தாராளமாகவே சால்ட் போட்டுக்கலாம். இப்போ குழந்தைங்கள்லாம் வந்து சில்லி ஃப்ளேக்ஸும் போட்டுக்கலாம், டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ குழந்தைங்களாம் சாப்பிடும்போது அதை சில்லி ஃப்ளேக்ஸில், அதாவது வரமிளகாயை பொடி பண்ணது தான் க்ரஷ் பண்ணது, அதில் இருக்க விதைகளை சாப்பிடும்போது காரம் அடிக்கும். அதனால் மைல்டாக வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள். ஏன்னா மசாலா குக்கீஸ்னால் காரம் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதுக்காக தான். இதை அப்படியே நல்லா உருட்டி சப்பாத்தி மாவு பதத்துக்கு எடுத்துக்கணும். இப்போ நம்மளோட மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம 2 குக்கீஸ் பண்ண போகிறோம். ஒன்று வந்து மசாலா குக்கீஸ், இன்னொன்று வந்து முருங்கை குக்கீஸ். ஸோ இந்த மாவை நம்ம என்ன பண்ணிக்க போகிறோம்னா ரெண்டாக டிவைட் பண்ணிக்க போகிறோம். எனக்கு வந்திருக்கிற அளவுகளில் பாதியாக இன்னொரு பவுலுக்கு மாற்றிட்டு இப்போ ரெண்டாக பிரிச்சுட்டேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நார்மல் மசாலா குக்கீஸ், இது வந்து முருங்கை குக்கீஸ் பண்ண போகிறோம். சரிங்களா? இப்போ முருங்கை குக்கீஸ் பண்ணுறதுக்கு ஆல்ரெடி முருங்கை இலையை வந்து கழுகி நல்லா, அதாவது ட்ரை ஆனதுக்கப்புறம் பண்ணதுக்கப்புறம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஈரம் இருக்கக்கூடாது. ஈரம் இருந்துச்சுன்னா குக்கீஸோட லைஃப் டைம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ இந்த முருங்கை இலைகளை போட்டுட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு எடுத்துக்கணும். இதே நீங்கள் வந்து பாரம்பரிய அரிசிகள்லையும் பண்ணலாம். வெள்ளை கலரில் இருக்கக்கூடிய அரிசிகள் எடுத்துட்டீங்க அப்படின்னா மசாலா குக்கீஸ் வந்து கொஞ்சம் எல்லோ கலராக நமக்கு தெரியும் போது நல்லாயிருக்கும். அதுக்காக ஒயிட் கலர் வர மாதிரி ரைஸில் நீங்கள் பண்ணும்போது நல்லா தெரியும், எல்லோயிஷாக தெரியும். இப்போ வந்து இது முருங்கைக்கீரை குக்கீஸோட டோ ரெடி ஆயிடுச்சு. இப்போ லைட்டாக இந்த மாதிரி ஒரு நீட்டாக ஒரு கவுண்டர் டாப்போ இல்லை அப்படின்னா இந்த மாதிரி சிலிக்கான் மேட் இல்லை அப்படின்னா உங்ககிட்ட சிலிக்கான் மேட் இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி பார்ச்மெண்ட் பேப்பரோ பட்டர் பேப்பரோ ஒரு பிளேஸில் நீட்டாக விரிச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ அது மேலே வந்து இது வீட் ஃப்ளாருங்கிறதுனால நீங்கள் வீட் ஃப்ளார், மைதா குக்கீஸ் பண்ணிங்கன்னா மைதாவை இப்படி டஸ்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட மசாலா குக்கீஸ் ஃபர்ஸ்ட் வந்து பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம உருட்டிக்கலாம். இதுக்கு மேலே இப்படி பார்ச்மெண்ட் பேப்பரோ இல்லை பட்டர் பேப்பரோ வச்சு பண்ணும்போது என்ன ஆகும்னா மேலே வந்து ஒரு ஸ்மூத் ஃபினிஷிங் கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு பட்டர் பேப்பர் போட்டுட்டு நல்ல ஒரு ஸ்மூத் ஃபினிஷிங் பண்ணி ரோல் பண்ணி எடுத்துக்கணும். ரோல் பண்ணதுக்கப்புறம் நிறைய குக்கீஸ் கட்டர்ஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் ஹார்ட், ரவுண்டு, ஃப்ளார் அந்த மாதிரி உங்களுக்கு என்ன ஷேப்பில் தேவைப்படுறோமோ அந்த ஷேப்பில் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ இது வந்து கரெக்டாக நல்லா ஸ்மூத் ஃபினிஷிங்காக ரோல் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கட்டர்ஸ் இருக்குது. Heart shape, flower shape, star, round, இந்த மாதிரி ஷேப் எல்லாமே உங்களுக்கு குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி நமக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம வந்து இதை கட் பண்ணி எடுத்துக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஸ்மூத் ஃபினிஷிங் கிடச்சிரட்டும். இப்போ நல்லா நம்மளோட மாவு வந்து பார்த்திங்கன்னா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிட்டோம். இது வந்து மசாலா குக்கீஸுங்கிறதுனால நான் இந்த ஃப்ளார் ஷேப்பில், உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அதில் எடுத்துக்கலாம். நார்மலாக ரவுண்டு ஷேப் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். எனக்கு இந்த ஃப்ளார் ஷேப் பிடிச்சிருக்கிறதுனால நம்ம இதில் கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி எடுத்துட்டு இதை என்ன பண்ணிடலாம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டின் ஆல்ரெடி க்ரீஸ் பண்ணி வச்சுருக்க டின்னில் நீட்டாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட வேண்டியதுதான். ஏன்னா நீட்டாக உடையாமல் இதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும். அதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ஹைலைட்டு. அதே மாதிரி ஒவ்வொரு குக்கீஸும் ஒரே ஷேப், ஈவன் ஷேப்பாக வரணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட குக்கீஸ் வந்து ஈவனாக நமக்கு பேக் ஆகி கிடைக்கும். குக்கீஸ் பண்ணுறது ரொம்ப சிம்பிள். அதில் நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் இருக்குது. அதை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா உங்களோட குக்கீஸ் வந்து ரொம்ப சூப்பராக வரும். திரும்பவும் இதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எல்லாம் பேலன்ஸ் இருக்கிறது ஃபுல்லாக இந்த டோ ஃபுல்லுமே என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபுல்லுமே இதே மாதிரி திரும்ப திரும்ப நீங்கள் ஈவன் ஷேப் பண்ணி இதை கட் பண்ணி நம்ம எடுத்துக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மசாலா குக்கீஸ் எல்லாமே நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயம் இருக்குது, வெள்ளை எள்ளு. இதோட டாப்பிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை எள்ளு வைக்கணும், ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஒரு சில குக்கீஸ்க்கு ஒரு சில டாப்பிங்ஸ் தான் சூட் ஆகும். அதை எல்லாமே நம்ம வந்து சொல்லி தந்துடுவோம். இதுக்கு இதுதான் போடணும், இந்த இது கூட இந்த ரெசிபி போடணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம சொல்லி கொடுத்துருவோம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை எள்ளு ரொம்ப டாப் நாச்சாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம கொஞ்சமாக வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லா குக்கீஸ்க்கும் ஈவனாக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஈவனாக குக்கீஸ் ஃபுல்லாக நம்மளோட டாப்பிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை எள்ளு வச்சாச்சு. இதை ஓடிஜியில் வச்சிடலாம். ப்ரீ ஹீட் ஆன ஓடிஜியில் 10 to 15 minutes, maximum 12 மினிட்ஸில் பேக் ஆயிரும். நம்ம வந்து பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட முருங்கைக்கீரை குக்கீஸோட மாவு ரெடியாக இருக்குது. இதை வச்சு நம்ம ஒரு முருங்கைக்கீரை குக்கீஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மசாலா குக்கீஸ் எப்படி நம்ம ரோல் பண்ணி எடுத்தோமோ அதே போல் தான் இந்த முருங்கைக்கீரை குக்கீஸ் மாவையும் வச்சு நம்ம ஒரு சப்பாத்தி கட்டையை வச்சு இந்த மாதிரி ரோல் பண்ணி நம்ம ஈவனாக ஷேப் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த மாதிரி ஷேப் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பாருங்க, இதில் கருவேப்பிலையும் முருங்கையிலையும் அப்படியே தெரியும். பட் பேக் ஆனதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு நமக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இதில் வந்து முருங்கைக்கீரையை லீஃப் லீஃபாகவே நம்ம போட்டிருக்கோம். பவுடர் ஃபார்மில் போடல, ஃபுல்லாக லீஃபாகவே போட்டிருக்கோம். நம்ம ஈவனாக இப்படி சேஃப் பண்ணி எடுத்துட்டு உங்களுக்கு பிடிச்ச விதமான கட்டரில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து ஸ்கொயரில் வந்து இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன், சரிங்களா? இப்போ நார்மல் ஸ்கொயராகவே கட் பண்ணிக்கலாம். இது ஒவ்வொன்றையுமே நம்ம ஆல்ரெடி க்ரீஸ் பண்ணி வச்சுருக்க ட்ரேக்கு மாற்றிடணும்.
இந்த லிஃப்ட் பண்ணுறது மட்டும் கொஞ்சம் ஜென்டிலாக லிஃப்ட் பண்ணணும், உடையாமல் எங்கேயும் குத்தாமல். இப்போ வந்து முருங்கைக்கீரை குக்கீஸும் நம்ம என்ன பண்ணிட்டோம்னா அதே போல் நம்ம ப்ராசஸ் பண்ணி எல்லாமே எடுத்து வச்சுட்டோம். இதுலேயும் நீங்கள் டாப்பிங்ஸ் வேணும்னா நம்ம எள்ளு கொடுத்துக்கலாம். மசாலா குக்கீஸ்க்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வெள்ளை எள்ளு இல்லை கருப்பு எள்ளு ரொம்ப டாப் நாச்சாக இருக்கும். உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி கருப்போ வெள்ளையோ போட்டுக்கோங்க. இல்லை கஸ்டமர் என்ன பேஸ் கேட்குறாங்களோ அதை போட்டு கொடுத்துக்கோங்க.
இதுதான் ஆட் பண்ணணும் அப்படின்னு நெசசிட்டி கிடையாது, எப்படி வேணால் பண்ணலாம்.
பண்ணிக்கலாம் சார். ஆனால் டேஸ்ட் வந்து சீசேம் போடும்போது ரொம்ப நல்ல டேஸ்ட் ரிச்சாக இருக்கும். நீங்களுமே அதை சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுவீங்க கண்டிப்பாக. இதை வந்து நம்ம ப்ரீ ஹீட் ஆன ஓடிஜியில் ஒரு 10 to 15 minutes வந்து பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட மசாலா குக்கீஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. வாங்க பார்த்துடலாம். பாருங்க எவ்வளோ ஒரு நல்ல அரோமா வருதா சார் ஓப்பன் பண்ணோன்னே.
சூப்பராக இருக்கு வாசம்.
ரொம்ப சூப்பராக டேர்ன் அவுட் ஆயிருக்கு. ஸோ இதை வந்து என்ன பண்ணிடலாம் அப்படின்னா எடுத்து நம்ம வெளியில வச்சிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட முருங்கைக்கீரை குக்கீஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்க ஒவ்வொன்றுமே நல்லா கலர் சேஞ்ச் ஆகி இந்த மாதிரி கலர்ல நமக்கு வரணும். எல்லா குக்கீஸுமே இதே டேர்ன் அவுட் ஆயிருக்கும். ஸோ சூப்பராக பேக் ஆயிடுச்சு. இதை எடுத்து நம்ம கூல் டவுன் பண்ணிடலாம்.
மேடம், சிறுதானியங்களை வச்சோ இல்லை இந்த மாதிரி நீங்கள் அந்த பூக்களை வச்சோ குக்கீஸ் பண்ணுறதுக்கு, பிஸ்கட்ஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன மாதிரியான முக்கியமான பொருட்கள்லாம் தேவைப்படுது மேடம்?
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க சிறுதானிய குக்கீஸ் பண்றீங்கன்னா என்ன சிறுதானியத்துல பண்ண போறோம், பாரம்பரிய அரிசி வகைகள் அப்படின்னா அது என்ன அரிசி வகைகள் பண்ண போறோங்கிற மாவு தேவை. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மெயினா பட்டர். நம்ம வந்து ஹோம்மேடா பண்றதுனால வேற எந்த ஒரு இன்கிரீடியன்ட் யூஸ் பண்ண போறது கிடையாது. இது வந்து பாத்தீங்கன்னா பட்டர், கீ இந்த ரெண்டுலையும் மாத்தி பண்ணிக்கலாம். இல்ல அப்படின்னா தேங்காய் எண்ணெய், ஒரு சில குக்கீஸ் வந்து நம்ம தேங்காய் எண்ணெயிலையும் பண்ணலாம். இந்த மூணு பொருட்களை வச்சுதான் நம்ம வந்து மெயினா பண்ண போறோம். சக்கரை வந்து நீங்க வேணா நாட்டு சக்கரை எடுத்துக்கலாம், இல்ல கருப்பட்டி, பனங்கருப்பட்டி அந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
இதை ஒரு பிஸ்னஸாக நாங்கள் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா இதுக்கு ஆரம்ப முதலீடு அப்படிங்கிறது எவ்வளோ தேவைப்படுங்க?
ஒரு மினிமமான இன்வெஸ்ட்மெண்ட்ல ஒரு குறுகிய டைம்ல நம்ம செய்யக்கூடியதுன்னு வந்து பாத்தீங்கன்னா குக்கீஸ் பிசினஸ் தான். இப்போ ஆல்ரெடி நம்ம வீட்டுல இருக்க பொருட்களே வச்சு நம்ம பண்ணிக்கலாம். இப்போ கருப்பு உளுந்து இது எல்லாமே நம்ம வீட்டுல இருக்கும். ஆல்ரெடி ஓடிஜி இருக்குன்னா ஈஸி, இல்லை அப்படின்னா அதை நீங்க வந்து இன்வெஸ்ட் பண்ற மாதிரி இருக்கும் ஓடிஜி மட்டும். மற்றது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு 100 இல்ல 500, 1000 அது உங்களோட சாய்ஸ் சரிங்களா. அதை பொறுத்து நம்ம பிசினஸா எடுத்துட்டு போகலாம். இது வந்து ஒரு லேடிஸ்க்கும் சரி ஜென்ஸுக்கும் சரி ஒர்க்கிங் உமன்ஸ் நீங்க யாரா இருந்தாலும் இந்த பிசினஸை எடுத்து பண்ண முடியும். டைம் பீரியட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. மேக் பண்றதா மேனுஃபேக்சர் பண்றதுனாலும் உங்களுக்கு டைம் பீரியட் கம்மி, ரீசேல் பண்றதுனாலும் நீங்க அப்படியே வாங்கி ரீசேல் பண்ணிக்கலாம். அதுக்குமே ஒரு 1000 to 2000 investment இருந்தா போதும் ரீசேல்.
மேடம், இந்த குக்கீஸ் பற்றி நாங்கள் கற்றுக்கணும் அப்படின்னா எப்படி கற்றுக்கலாங்க?
நம்ம கிட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா குக்கீஸ் கத்துக்கிறதுக்கு ஆன்லைன் கிளாஸஸ் இருக்கு, ஆஃப்லைனும் இருக்கு. நீங்க வந்து ரெண்டுல எதுனாலும் கத்துக்கலாம். இப்ப தூரத்துல இருக்கீங்க அப்படின்னா ஆன்லைன் வகுப்புகள் எடுத்துக்கலாம். மாசத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ஒர்க் ஷாப் வந்து 3 or 4 conduct பண்ணிட்டு இருக்கோம். இப்போ குக்கி ஸ்டேஷனோ இல்ல சம்மர் வர்றதுனால வந்து பாத்தீங்கன்னா ஐஸ்கிரீம், ஸ்குவாஷ் அப்படிங்கிறது வந்து ஒரு ஃப்ரெஷ் ஃப்ரூட்ல இருந்து எடுக்கக்கூடிய ஸ்குவாஷ் தான். அதோட செஷன்ஸ் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணுவோம். சீசனுக்கு தகுந்த மாதிரி ஒரு உமனா நீங்க வந்து நம்ம கிட்ட வந்துட்டீங்க அப்படின்னா இந்த பிஸ்னஸ் தான் கிடையாது. உங்களுக்கு என்ன பிஸ்னஸ், ஒரு லேடிஸா வர்றீங்க, ஒரு பிஸ்னஸா கொண்டு போனோம் அப்படின்னா ஒரு மினிமமான இன்வெஸ்ட்மெண்ட்ல நீங்க எப்படி பிஸ்னஸ் பண்ணலாம், அதை எப்படி டெவலப் பண்ணலாம், அதாவது எப்படி ஸ்டாப் ஆகாம ரீக்ரோ பண்றது எப்படிங்கிறது எல்லா கைடன்ஸுமே நம்ம கொடுத்துருவோம். நான் சொன்ன மாதிரி ஒரு ஈவன் கப் கேக்ல ஆரம்பிச்சு ஒரு குக்கீஸ்ல இருந்து ஒரு பர்த்டே கேக்ஸ் வரைக்குமே நம்ம ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கோம். அது இல்லாம chocolates, ice cream, cup cakes, birthday cakes, cheese cake, tiramisu, அந்த மாதிரி எல்லா வகையான கேக்குகளுக்கும் பயிற்சி கொடுக்குறோம். அது இல்லாம நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 40 வயசுக்கு மேல இருக்க ஒரு சிலர்லாம் கேட்பாங்க, மேம் எனக்கு பேக்கிங்ல வந்து அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஆனா நான் ஒரு உமனா இருக்கேன், எனக்கு ஏதாவது ஒரு பிசினஸ் பண்ணும், நான் என் பிள்ளைங்களுக்கு, என் குழந்தைங்கள், என் கணவருக்காக நான் வீட்டுல இவ்வளவு நாள் இருந்துட்டேன், எனக்காக என் சொந்த காலில் நிக்கணும் நிறைய லேடிஸ் கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி கேட்கறவங்களுக்காக வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃபுட் ப்ராடக்ட்ஸ் மேக்கிங் கோர்சஸும் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா மசாலா கிளாஸஸ் இருக்கு. அப்புறம் ப்ரீமிக்ஸ் வகைகள், அதாவது நம்மளோட சிறுதானிய பொங்கல் ப்ரீமிக்ஸ், அடை ப்ரீமிக்ஸ், அந்த மாதிரி இது சப்பாத்தி மாவுல வந்து பாத்தீங்க அப்படின்னா மில்லட் சப்பாத்தி மாவு மிக்ஸ் நீங்க எப்படி பண்ணும், அதை எப்படி சேல் பண்ணும், அதை எப்படி ரேட் ஃபிக்ஸ் பண்ணும், அதை எப்படி கஸ்டமர்ட்ட அப்ரோச் பண்றது, தொக்கு வகைகள், ஊறுகாய் வகைகள், அந்த மாதிரி ஒரு லேடிஸா வந்து நீங்க நம்ம கிட்ட வந்துட்டீங்க அப்படின்னா கட்டாயம் நீங்க குடுக்குற காசுக்கு வந்து கத்துக்கிட்டு ஒரு பிசினஸா டெவலப் ஆகி ஒரு உமன் என்டர்பிரினர் நீங்க சீக்கிரமா ஆயிருவீங்க. அதுக்கு நான் கேரண்டி.
மேடம், நீங்கள் ஸ்குவாஷ்ன்னு இன்னும் சொன்னீங்க இல்லையா, அது எப்படி இருக்குன்னு காட்டிடுங்க மேடம்.
ஆமா, இது வந்து பாத்தீங்கன்னா கிரேப் ஸ்குவாஷ், பன்னீர் திராட்சையில நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. கேன்சர் அழிக்கக்கூடிய செல்கள் வரைக்கும் இதுல இருக்கு அப்படின்றது ப்ரூவன் ஆயிருக்கு. இது எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ நிறைய பேர் வந்து ஒர்க்கிங் உமனா இருக்காங்க. உங்களால உங்க குழந்தைங்களுக்கு வந்து ஃப்ரெஷ் ஃப்ரூட்ல இருந்து நம்மளால பண்ணி கொடுக்க முடியலன்னா கவலை வேண்டாம், நீங்க நம்ம கிட்ட ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்ல கோர்சஸாவும் கத்து நீங்க வந்து ஃப்ரிட்ஜ்ல ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த ஸ்குவாஷ் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கிறது. இந்த ஸ்குவாஷ் வந்து எந்த ஒரு கிளாஸ்ல எடுக்கிறீங்களோ ஒரு கால் டம்ளர், சரிங்களா? கால் டம்ளர் இது எடுத்தீங்க அப்படின்னா நார்மலான வாட்டர், அதாவது நீங்க கோல்டு வாட்டர் எடுக்கிறதுனால எடுத்துக்கலாம், இல்ல ஐஸ் வாட்டர் எடுக்கிறதுனால எடுத்துக்கலாம். பேலன்ஸ் ஃபுல்லா நீங்க வந்து முக்கால் பங்கு தண்ணி ஊத்துனீங்க அப்படின்னா உங்களோட ஃப்ரெஷ் ஃப்ரூட் கிரேப் ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுல வந்து எந்த ஒரு நம்ம ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் நம்ம எதுவுமே ஆட் பண்ணல. இப்ப தண்ணி ஊத்துனதுக்கு அப்புறம் வந்து பாருங்க, அப்படியே ரியல் கிரேப் ஜூஸ் மாதிரியே இருக்கும். இதை அப்படியே நீங்க ட்ரிங்க் பண்ணலாம். இந்த மாதிரி நம்ம போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா இந்த சம்மர் சீசன்ல குழந்தைங்க எல்லாருமே ஈஸியா வந்து குடிச்சுக்குவாங்க. கடைகள்ல இருக்க பேக்டு ட்ரிங்க்ஸ் வந்து அவாய்ட் பண்ணிக்குவாங்க.
மேடம், ப்ரொடக்ஷன் பண்ணிட முடியும், அதை வந்து பேக்கிங் அப்படிங்கிறத தான் ஒரு அழகாகவே காட்ட முடியும். ஸோ அதுக்கான டிப்ஸ் எல்லாம் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட குக்கீஸ் பேக்கிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா 3ல இருந்து 4 டிஃப்ரெண்ட் வச்சிருக்கோம். இன்னுமே இருக்கு. இதை வந்து நீங்க மினிமம் பட்ஜெட்ல கொண்டு போனோம் அப்படின்னா கவர் பேக்கிங் அந்த மாதிரி இருக்கு. இந்த மாதிரி ஜார்ஸ் அவைலபிளா இருக்கு. இப்போ நம்ம வந்து ஸ்டிக் மாதிரி போடுறதுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஸ்டிக் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி போட்டுட்டு இதோட ஸ்டிக்கரிங் அவைலபிள் இருக்கு. ஒயிட் லேபிளிங்ல கேட்டா நம்ம ஒயிட் லேபிளிங்னு பண்ணி கொடுக்குறோம். இல்ல நம்மளோட பிராண்ட் போட்டு வேணும் அப்படின்னாலும் பிராண்ட் போட்டு பண்ணி கொடுத்துடலாம். ஏன்னா இதோட ஃபினிஷிங்கே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம டிஸ்பிளே பண்றதுலதான் இருக்கு.
ஸோ பெரிய பெரிய பேக்கரிஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் டிஸ்பிளேல தான் அந்த ப்ராடக்ட்டே விற்கிது இல்லையா?
ஆமாம் சார், கண்டிப்பாக நம்மளுமே நம்மளோட பிராண்ட் லோகோ எல்லாமே போட்டு இதை சுற்றியுமே இப்படி பண்ணும்போது இது ரொம்ப நல்லா அட்ராக்டிவாக இருக்கும். இப்போ இது வந்து ஒயிட் லேபிள்னு கேட்குறவங்களுக்கு இப்படி கொடுத்துருவோம். நீங்கள் உங்களோட பிராண்ட்ல சேல் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் நம்மளோட பிராண்டிங் போட்டு வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம அப்படியும் கொடுத்துருவோம். இப்போ இந்த மாதிரி இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி குக்கீஸ் எல்லாமே போட்டு இதோட நேம் வந்து மென்ஷன் பண்ணிடுவோம். Weight, ingredient, manufacturing date, MRP எல்லாமே நம்ம வந்து பண்ணிடுவோம். அடுத்ததாக வந்து இந்த மாதிரி மினிமம் ஒரு இதில் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி போய்க்கலாம். நீங்க
ஸோ லோ காஸ்ட்லேருந்து ப்ரீமியம் வரைக்கும் எல்லாமே பண்ணலாம்.
வரைக்கும் இருக்கு. இதெல்லாம் ரொம்ப ரிச் ப்ரீமியமா இருக்கும். அடுத்தது இன்னொன்னு இருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் பெருசா தெரியணும் கண்டெய்னர்ஸ் அப்படின்னா நீங்க எப்படியும் போய்க்கலாம். உங்களோட பேக்கிங் வந்து இந்த மாதிரி நீங்க வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ யாராவது கார்பரேட் ஆர்டர்ஸ் கேட்குறாங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்ம டப்பாக்குள்ளேயும் நம்ம குக்கீஸ் போட்டு சிங்கிள் சிங்கிள் பீசஸாக போட்டு ஒரு ரிட்டர்ன் கிஃப்டோ இல்லை ஒரு கார்பரேட் ஆர்டர்ஸ் கேட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி இது கவர்லையும் கொடுப்போம். இந்த மாதிரி பாக்ஸஸ்லையும் போட்டு நீட்டாக வந்து உங்களுக்கு பேக்கிங்கோடவே வந்துடும். ரிச் லுக்காகவும் உங்களுக்கு இருக்கும். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஈவன் நம்ம கிட்ட ஒரு கோர்ஸ்க்கு நீங்க வந்துட்டீங்க அப்படின்னா வெறும் கோர்ஸோட வந்து எப்படி மேனுஃபேக்சர் பண்றதுன்றது மட்டும் ஸ்டாப் பண்ணாம எப்படி அதை பிசினஸா கொண்டு போகலாம், எப்படி ப்ரமோஷன் பண்ணலாம், எப்படி ரேட் ஃபிக்ஸ் பண்றது. ரேட் ஃபிக்ஸ் பண்றது வந்து நம்ம நினைப்போம் ஒரே இது எல்லாத்துக்கும் இந்த குக்கீஸ்னா இந்த ரேட் அந்த குக் அப்படிலாம் கிடையாது. ஈவன் நீங்க ப்ரொடக்ஷன் காஸ்ட் எவ்வளோ, மேன் பவர் எவ்வளோ செலவு பண்ணிருக்கீங்க, எல்லா கால்குலேஷனும் நீங்க ஓனா பண்ணும்போது தான் வந்து கண்டிப்பா நீங்க வந்து ஒரு இண்டிபெண்டா ஒரு பிசினஸ் என்டர்பிரினரா வர முடியும். அதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 3 விதமான கால்குலேஷன் சொல்லி கொடுப்போம். கஸ்டமர் பேஸ்டு, இப்போ அதே பல்க் ஆர்டர்ஸ் வந்தா நீங்க எப்படி ரேட் ஃபிக்ஸ் பண்ணும், அதே வந்து பார்ட்டி ஆர்டர்ஸ் அந்த மாதிரி எல்லாமே நீங்க எப்படி ரேட் ஃபிக்ஸ் பண்ணுங்கிறத சொல்லி கொடுத்துருவோம். ஒரு இது எங்க கிடைக்கும், அதாவது மெட்டீரியல்ஸ் எப்படி நீங்க சூஸ் பண்ணும், இந்த மாதிரி ஃபிளார்ஸ் எல்லாமே நீங்க எப்படி ப்ரிப்பேர் பண்ணும். மில்லட் அப்படிங்கிறதே வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு 8 hours to 8 hours soak பண்ணி அதுக்கப்புறம் அதை நல்லா காய வச்சு அதை பவுடர் ஃபார்ம் பண்ணி அதுவே ஒரு பெரிய ப்ராசஸ். அது இல்லாம பாரம்பரிய அரிசிகள் எடுத்துட்டீங்கன்னா மினிமம் 10 to 12 hours soak பண்ணும், அதுக்கப்புறம் அதை ப்ராசஸ் பண்ணும். அந்த மாதிரி விஷயங்கள். இப்போ இந்த பூக்கள்லாம் எப்படி க்ளீன் பண்ணும், கீரைகள் எப்படி க்ளீன் பண்ணும், இது எப்படி பவுடர் ஃபார்ம் பண்றது, அதை எப்படி ஸ்டோர் பண்றதுங்கிறது எல்லாமே நம்ம ஸ்டார்ட் பண்ணி குக்கீஸ் எப்படி பண்ணும், அதை எப்படி வந்து ப்ரெசன்டேஷன் பண்ணும், போட்டோஸ் எடுக்கிறதுல இருந்து எல்லாமே சொல்லி கொடுத்துரும். ஒரு பேசிக்கா வந்து ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் நீங்க எப்படி ஸ்டேட்டஸ் வைக்கணும், எப்படி கஸ்டமர் இம்ப்ரெஸ் பண்றது, இப்போ ஒரு கஸ்டமர் வர்றாங்க அப்படின்னா அவங்கள எப்படி பிசினஸா கன்வெர்ட் பண்றதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம் இல்லைங்களா? அதை எல்லாமே சொல்லி கொடுத்துட்டு ஈவன் இந்த மாதிரி பேக்கிங் கொடுத்து இப்படி ஒரு கஸ்டமருக்கு டெலிவரி பண்ண ஒரு கார்பரேட் ஆர்டர்ஸ் வரைக்கும் நீங்க எடுக்கிறதுக்கு நம்ம கைடன்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துறோம். நான் இப்படி கஸ்டமர் கொடுக்குற மாதிரி நீங்களும் இப்படி கொடுக்குற அளவுக்கு நாங்க உங்களை ட்ரைன் அப் பண்ணி கொடுத்துறோம்.
இந்த வீடியோவில் குக்கீஸ் வந்து எப்படி வந்து நம்ம ஹோம் பேஸ்டாக தயாரிக்கிறது, அதை வந்து ஒரு பிஸ்னஸாக எப்படி எடுத்துகிட்டு போகிறதுன்னு டீட்டெயிலாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கங்க. உங்களுக்கு இதை பற்றின டீட்டெயில் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அவங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருங்க. ஜஸ்ட் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்க. எப்போ கிளாஸ் அட்டன் பண்ணுறாங்க, எந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணுறாங்க, எல்லாமே டீட்டெயிலாக சென்ட் பண்ணுவாங்க. Thanks for வாட்சிங்.